நான் வெங்கமேட்டிலேருந்து ஒரு மாற்றுத்திறனாளி பாபு என்கிற மாற்றுத்திறனாளிங்க சார். நான் வந்து அரசாங்கத்துக்கு பல முறை வந்து வீடு கட்டி கொடுங்க சார், எனக்கு உடல் நல குறைவாயிருச்சு, நான் வேலை செஞ்சு வாடகை கொடுக்க முடியாது, எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு நான் பல திருப்பு மனு கொடுத்துருக்கேன் சார். மனு கொடுத்து நான் என்னைய வந்து பிடிஓ ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு, ஊரக வளர்ச்சித்துறை, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மேலே இப்படி பல பக்கம் அலைய விட்டு இப்போ மறுபடியும் வந்து கடிதம் கொடுத்து அங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, இங்கே போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, நகராட்சியில் வாங்கிட்டு வாங்க, ஏமூர் இப்போ ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் போய் பதிவு பண்ணுங்க, அப்படி இப்படின்னு ஒரு கடும் மாற்றுத்திறனாளி இப்படி அலைய விடுறது எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திடுச்சுங்க. அப்படி அலைய விட்டாலும் பரவாயில்ல, அந்த அதிகாரியை போய் நான் கடும் மாற்றுத்திறனாளி சந்திக்கவும் முடியல. நான் கூப்பிட்டு பல முறை முறையிட்டிருக்கேன், பிடிஓ கிட்டையும் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், சார் என்னால் அலைய முடியல, நான் ஒரு கடும் மாற்றுத்திறனாளி, நீங்கள் தான் பார்த்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணா, நான் அட்ரஸ் வேணாலும் மாற்றி தரேன், எனக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுங்க, நான் அங்கே போய் குடியேறுறேன் அப்படின்னு முதலமைச்சருக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆட்சியருக்கு மனு கொடுத்துருக்கேன், பிடிஓ அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்கேன். பல மனு கொடுத்தோம், இதுவரையும் தீர்வு கிடைக்கலங்க சார். அதாவது என்னை அலைய விடுறது என் மன உளைச்சலை உருவாக்கி நான் செத்துடலாங்கிற ஒரு முடிவுக்கே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே சாலாங்கிற ஒரு முடிவுக்கு தான் நான் வந்திருக்கேங்க சார். 2022 ஜீவோ கொடுத்துருக்காங்களா, அந்த ஜீவோவில் கேளுங்க, எனக்கு இத்தனை நிபந்தனைகள் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு அந்த அதிகாரியை கூப்பிடு. ஏன் அதுக்கு என்னை கொலை பண்ணிட்டு போயிடலாமே அரசாங்கம், மாற்றுத்திறனாளி வேணாம் அப்படின்ட்டு. ஒரு மாற்றுத்திறனாளி இப்படி அலைய விடுவாங்க. எங்க மேடு கொங்கு நகர்.
ராஜலிங்க.